ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் கடந்த 12 நாட்களா நடைபெற்று வந்த போர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழியா முடிவுக்கு வந்துருச்சு. ஆனா இந்த போர் இன்னும் ஓயல அப்படிங்கிற மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசியிருக்க கருத்து தான் இப்ப உலகம் முழுவதும் ஒரு அதிர்ச்சியும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, இஸ்ரேல் என்ன சொல்லி தாக்குதல் நடத்துறாங்க ஈரான் மேல அப்படின்னு பார்த்தோம்னா, ஈரான் வந்து அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுல ரொம்ப மும்முரமா ஈடுபட்டு இருக்குது, அதனாலதான் நாங்க தாக்குதல் நடத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் இஸ்ரேலோட தாக்குதலுக்கு சரியான பதிலடியை வந்து ஈரான் கொடுத்தாங்க. இந்த விவகாரத்துல அமெரிக்கா தேவையில்லாம மூக்க நுழைச்சி ஈரான் மீது தாக்குதல் நடத்துறாங்க. அதுக்கும் என்ன பண்ணாங்கன்னா ஈரான் சரியான பதிலடி கொடுத்தாங்க. இப்போ இப்படி ஒரு முக்கோண தாக்குதல் நடந்தப்பட்ட நிலையில பாத்தீங்கன்னா ஒரு வழியா அந்த போர் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பாத்தீங்கன்னா நேட்டோ உச்சி மாநாட்டுல பேசுற போது என்ன ஒரு விஷயத்த பேசியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து ஈரான்ல இருந்த அணு செறிவூட்டு மையங்கள் முழுமையா அழிச்சிட்டோம், தாக்கி அழிச்சிட்டோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை, அங்க இருக்கிற பொருட்களை எடுக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே கொடுக்காம அமெரிக்க படைகள் விரைவா செயல்பட்டு அழிச்சிட்டாங்க. அதனால இனிமே அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு ஒரு எந்த தொடக்கத்தையுமே வந்து ஈரான் செய்ய முடியாத அளவுக்கு நாங்க இருந்துட்டோம். அதை மீறி வந்து ஈரான் செயல்பட்டுச்சுன்னா நாங்க கண்டிப்பா தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து சொன்னார். ஆனா இதுக்கு முன்னாடியே ஈரான் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஈரான் இது அமெரிக்கா வந்து இந்த அணு செறிவூட்டு மையங்கள்ல மீது தாக்குதல் நடத்தினது உண்மைதான். ஆனா அந்த அணு செறிவூட்டு மையங்கள்ல இருக்க அந்த யுரேனியம் உள்ளிட்ட தளவாடங்கள் எல்லாத்தையுமே நாங்க ஏற்கனவே வேற இடத்துக்கு மாத்திட்டோம், அதனால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்லிட்டாங்க. இது வந்து அமெரிக்கா சொல்றது உண்மையா, ஈரான் சொல்றது உண்மையா அப்படின்னு நிறைய குழப்பங்கள் வந்து உலக நாடுகளுக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலையில அதிபர் ட்ரம்ப் ஒரு விஷயம் பேசியிருக்காரு இல்லையா, அதாவது அணு ஆயுதம் தயாரிக்கிறதுல வந்து ஈரான் ஈடுபட்டுச்சுன்னா வந்து தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு. இப்படிதான் என்ன பண்ணாங்கன்னா, ஈராக்ல வந்து அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா தேவையில்லாம தலையிட்டு அந்த நாட்டு மேல போர் தொடுத்து சதாம் ஹுசேனை கைது பண்ணி தூக்கெல்லாம் போட்டாங்க. கடைசியில வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஈராக்ல வந்து சோதனை பண்ணும்போது அங்க ஒரு அணு ஆயுதம் கூட இல்லை அப்படிங்கிறது தான். இவங்க வந்து அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, உலக நாடுகள் பல நாடுகள் என்ன சொன்னாங்க, ஈராக்ல இருக்கிற கச்சா எண்ணெயை குறி வைத்து தான் அமெரிக்கா இந்த மாதிரி தாக்குதல் நடத்தி இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஈரான் மேலேயும் இப்படியான ஒரு விஷயத்தை பரப்பி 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 அந்த நாட்டுல போயிட்டு கால் பதிக்கிறதுக்கு அமெரிக்கா செய்யற வேலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய பேரோட கருத்தா இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, இருக்கிறதுலே ரொம்ப குட்டி நாடா இருக்கக்கூடிய இஸ்ரேல் பாத்தீங்கன்னா அவ்வளவு அணு ஆயுதங்களை தயாரிச்சு வச்சிருக்காங்க. இஸ்ரேல் மட்டும் இல்ல, பல நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டி நாடுகள்லாம் அணு ஆயுதங்கள் தயாரிச்சிருக்காங்க. வடகொரியா அவ்வளோ அணு ஆயுதங்களை வச்சிருக்காங்க. ஆனா அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு தைரியம் இல்லாத வலுவில்லாத அமெரிக்கா ஈரானு, ஈராக் இவங்க மட்டும் அணு ஆயுதம் வச்சிருக்காங்க, இவங்க வந்து உலக அமைதிக்கு வந்து இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி தாக்குதல் நடத்துறது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. சரி, இப்ப இந்த இஸ்ரேல் போருக்கு வந்து யார் காரணம்? இப்ப ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துனாங்க, அதுக்கு வந்து இஸ்ரேல் வந்து பதிலடி கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம அதை பார்க்கலாம். ஆனா ஈரான் மேல தேவையில்லாம தாக்குதல் நடத்துனது யாருன்னா இஸ்ரேல் தான். அப்ப இஸ்ரேல் வந்து எந்த விதமா இந்த உலக அமைதியை குலைக்கிற வேலையில முதல்ல ஈடுபட்டது பாத்தீங்கன்னா இஸ்ரேல். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல ஈரான் வந்து பதிலடி கொடுத்ததும் அமெரிக்கா வந்தாங்க. அந்த மாதிரி சில நாடுகள்லாம் அவங்களுக்கு இதுல ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு வந்தாங்க. அதே மாதிரி ஈரானும் என்ன பண்ணாங்கன்னா, ஈரானுக்கும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள்லாம் இதா வந்தாங்க, ஒத்துழைப்பு கொடுக்க, உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க. ஸோ இது வந்து மூன்றாம் உலக போரை நோக்கி இழுத்துட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலை நடந்துச்சு. ஆனா அவரு நல்ல விதமா அது வந்து அப்படியே நின்றுச்சு. இந்த மூன்றாம் உலக போரை நோக்கி நகர்ற அந்த வேலை வந்து நின்றுச்சு. ஆனா இந்த உலக அமைதியை கெடுக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தினது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்ரேல் தான். அந்த இஸ்ரேல்கிட்ட ஏகப்பட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு வலுவில்லாத, தைரியம் இல்லாத அமெரிக்கா ஈரானை மட்டும் ஏன் இப்படி வந்து குறி வச்சு தாக்க இது பண்றாங்க, பிளான் பண்றாங்களா? ஈராக் மாதிரி ஈரானையும் நம்ம கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும், அங்கேயும் வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி அங்க இருக்கிற கச்சா எண்ணெயை வந்து குறி வச்சு அமெரிக்கா இந்த மாதிரி வேலையை பண்றாங்களா அப்படிங்கிறத நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.